அனைவருக்கும் அன்பான வணக்கம். மூக்கடைப்பு, சளி, ஜலதோஷம், ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு 2 மூச்சு பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மூச்சு பயிற்சி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிலவங்களுக்கு இந்த குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாலே என்ன ஆகும் அப்படின்னா இயல்பாக வந்து அந்த மூக்கு அடைக்கிறது, ஜலதோஷம் பிடிக்கிறது அது இருக்கும். சிலவங்க பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஜலதோஷம் இருக்கும். சிலவங்களுக்கு ஏற்கனவே இந்த சைனஸ் பிரச்சனைலாம் இருக்கும். தலையில வந்து நீர் கோர்த்துட்டு இருக்கும், முகத்துல நீர் கோர்த்துட்டு இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் சில மூச்சு பயிற்சி செஞ்சாலே நமக்கு பொதுவாக சரியாயிரும். சிலவங்களுக்கு இந்த பயிற்சி பண்ணின உடனே பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு வந்து நல்லா ஓப்பன் ஆயிரும், ப்ரீத் பண்றதுக்கு நல்லா எளிமையா இருக்கும். சிலவங்களுக்கு உடனே கொஞ்சம் சரியாகாது. நீங்க தொடர்ச்சியா ஒரு 2-3 நாள் இந்த பயிற்சியை செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா சரியாயிரும். இந்த பயிற்சியை நீங்க ரெகுலரா செய்யணும் அப்படின்னு நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. இல்லைன்னா வாரத்துல ஒரு 3 நாள் நீங்க செஞ்சாலே போதும், இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இப்போ அந்த பயிற்சி எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு மேட் விரிச்சிட்டு சப்பனங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை வஜ்ராசனா போட முடியும் அப்படின்னா வஜ்ராசனத்துல உட்காந்துக்கலாம். இல்லை எனக்கு தரையிலே உட்கார முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க சேர்ல உட்காந்து கூட பண்ணலாம். ஆனால் சேர்ல உட்காந்து பண்ணும்போது இந்த கைப்பிடி இல்லாத சேர்ல இருந்து உட்காந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பயிற்சி எளிமையா பண்ண முடியும். இந்த மாதிரி உட்காந்துட்டு முதுகை நேரா வச்சுக்கணும். முதல்ல பார்க்கக்கூடிய Pranayama பஸ்திரிகா Pranayama. கைகளை இந்த மாதிரி சைடில் வச்சுக்கோங்க. விரலை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட கையை மேலே தூக்கும் போது விரலை நல்லா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நல்லா மூச்சு இழுக்கணும். கையை கீழே இறக்கும்போது மூச்சு காற்றை ஃபோர்ஸாக விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா கையை இறக்கணும். பாருங்க, மூச்சு இழுக்கிறேன். மூச்சை விடும்போது இந்த மாதிரி பண்ணணும். மூச்சு இன்ஹேல், எக்ஸேல். ஆரம்பத்துல செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா மெதுவா செஞ்சா போதும், ரொம்ப வேகமா செய்ய வேண்டாம். ஒரு 10 தடவை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே கண்ணை மூடி உட்காரணும். அப்புறமா நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
இது நீங்க செய்யும் போதே உங்களுக்கு அந்த மூக்கு வழியா அந்த மூச்சு சளி அந்த மாதிரிலாம் வரலாம். நீங்க ஒரு துண்டு இல்லைன்னா உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அந்த மூக்கு சளி வருதுன்னு சொல்லி நீங்க நிறுத்த வேண்டாம். அந்த 10 தடவையும் நல்லா முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த மூக்கு சளியெல்லாம் என்ன பண்ணுங்க, தொடச்சிருங்க. இந்த பயிற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை பிபி இருக்கு, அதனால எனக்கு பயிற்சி பண்ணும்போது தலை சுத்துற மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தா உடனே நீங்க நிப்பாட்டிடலாம். ஒரு 5 தடவை செஞ்சா போதும். திரும்ப நிப்பாட்டிட்டு நீங்க திரும்ப ஒரு 5 தடவை அந்த மாதிரி செஞ்சா போதும். கொஞ்ச நாள் நல்லா பயிற்சி பண்ணுங்க. ஒரு மாசம் நல்லா பயிற்சி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வேகமா பண்ணணும், ரொம்ப வேகமா பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டார்ட். இதுல இன்னொன்னு கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க மூச்சை இழுக்கும் போது வயிற்றுக்கு வரக்கூடாது. உங்க நுரையீரல்ல தான் நிரம்பணும். மூக்கு வழியா அந்த மாதிரி விடணும். சிலவங்களுக்கு மூக்கு வழியா விட மாட்டாங்க, அந்த தொண்டை வழியா ஒரு மாதிரி செருமுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம மூக்கை சிந்தும் போது எப்படி அப்படி ஃபோர்ஸா பண்றோமோ அந்த மாதிரி நீங்க பண்ணணும். ஸோ இந்த பஸ்திரிகா Pranayama நீங்க பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த சளியை என்ன செய்யும்னா வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த சுவாச பாதை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிளியரா வந்து இருக்கும். அது நல்லா அந்த மூக்கெல்லாம் அடைச்ச நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி போயிருக்கும். இந்த பயிற்சியெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அதெல்லாம் விரிஞ்சு கொடுக்கும். அதனால சுவாசம் வந்து நல்லாவே எளிமையா இருக்கும். இந்த சுவாச பாதையில இருக்கக்கூடிய இந்த சளி, அழுக்கு இது எல்லாமே என்ன செய்யும்னா இது வழியா வந்துடும். ஸோ தலையில இருக்கக்கூடிய நீரும் வந்து என்ன செய்யும், இதுல கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்கும். சரி, இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய பயிற்சி கபாலபதி. ஸோ கபாலபதி இது குறிப்பா பார்த்தீங்கன்னா தலைக்கு தான் வந்து இந்த பயிற்சி. இந்த பயிற்சியில நிறைய பலன்கள் இருக்கு. அதுல மெயினா என்ன அப்படின்னா நுரையீரலுக்கும் இது நல்ல பயிற்சி தான். அது மாதிரி தலைக்கும் வந்து நல்ல பயிற்சி தான். இது தலைக்கு போகக்கூடிய அந்த ரத்தோட்டத்தையும் அதிகப்படுத்தும், தலைக்கு அந்த ஆக்சிஜனையும் வந்து நல்லா கொடுக்கும். தலையில இருக்கக்கூடிய அந்த நீர் ஏதாவது கோர்த்து இருந்துச்சு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தா இது என்ன செய்யும்னா சரியை பண்ணும். ஸோ இப்போ இந்த பயிற்சி நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். முதுகை இந்த மாதிரி நேராக வச்சுக்கணும். இதுல மூச்சை நீங்க வெளியில விட மட்டும்தான் செய்யணும். மூச்சை வந்து இழுக்கக்கூடாது. மூச்சை வெளியே விடும்போது உங்களுடைய வயிறை வந்து உள்ள அப்படி தள்ளி மூச்சை வெளியே விடணும். ஸோ பாருங்க, முதுகை நேராக வச்சுக்கணும். இந்த சின்முத்ரா வச்சுக்கலாம். நீங்க வச்சுட்டு மெதுவா பண்ணணும். ரொம்ப வேகமா கபாலபதி வேகமா பண்ணுவாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். பட் ஆரம்பத்துல மெதுவா தான் பண்ணணும். அப்புறம் போக போக வேணா உங்களுக்கு நல்லா பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வேகமா செய்யலாம். நான் உங்களுக்கு தெரியறதுக்காக வயிற்றுல கையை வச்சு காமிக்கேன்.
ஸோ ஒன்லி எக்ஸலேஷன். மூச்சு வந்து தானா இழுத்துக்கணும், நீங்களாம் என்ன செய்யக்கூடாது, மூச்சை இழுக்கக்கூடாது. ஸோ இந்த பயிற்சியும் நீங்க தொடர்ச்சியா செய்யணும். கபாலபதி பண்ணும்போது ஆரம்பத்துல ஒரு 10 தடவை பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு 20 தடவை பண்ணுங்க. ஒரு மாசம் நல்லா பயிற்சி பண்ணதுக்கப்புறம் ஒரு 30 தடவை நீங்க பண்ணுங்க. அப்புறம் நல்லா கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணுங்க. திரும்ப நல்லா 2 மூக்கு வழியா மூச்சு இழுத்து விடுங்க. திரும்ப உங்களுக்கு பண்ண முடியும், நல்லா இருக்கு அப்படின்னா திரும்ப ஒரு தடவை நீங்க செஞ்சுக்கலாம். ஸோ பயிற்சி வந்து நான் ஒரே நாள்ல போட்டு ரொம்ப அதிகமா செய்றேன் அப்படின்னு செய்யாம கொஞ்சமா செஞ்சாலும் அதை வந்து நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கபாலபதி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, தலையில ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, வேற ஏதாவது நான் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி உள்ளவங்க, வயிற்றுல ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அவங்க வந்து கொஞ்சம் அவங்களோட டாக்டர்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நீங்க பண்ணுங்க. மற்றபடி இந்த பயிற்சிகளை வந்து தாராளமா எல்லாரும் செய்யலாம். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா காலையில இந்த பயிற்சிகளை செய்யுங்க. நீங்க இந்த பயிற்சிகளை மாலையில செய்யலாம், சாயங்காலம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனா நீங்க காலையில செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி இருக்கும், உங்களுக்கு அந்த மூக்கடைப்பு, சளி அது எல்லாமே என்ன செய்யும், சரியாயிரும். ஸோ இந்த 2 பயிற்சியும் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.